திருப்புங்கள் ஏசாயா 1ஆம் அதிகாரத்துக்கு. இதைத்தான் பார்த்து வருகிறோம் இல்லையா? சுவிசேஷத்தில் வெறும் பாவ மன்னிப்பல்ல, நிறைய காரியங்கள் அடங்கி இருக்கிறது என்பதை காண்பித்து வருகிறேன். ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். 18ஆம் வசனம் மனம் திரும்புறதை பற்றி. மனம் திரும்பினா வந்தீங்கன்னா பாவங்களற கழுவப்பட்டு சுத்தமாகலான்றாரு. அப்புறம் என்ன பண்ணுங்க? மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். பரலோகத்தின் நன்மையை புசிக்க போறதை பற்றி நிறைய சொல்றாங்க. அங்கே போனால் மேன்ஷன் இருக்குது, அங்கே போனால் மாளிகை இருக்குதுன்னா அது அப்புறம் புசிக்க போகிறோம், இப்போ இல்லை, அது பின்னாடி. அதுக்கு ஒன்றும் அப்போ அவசரம் கிடையாது. போனால் அவசரமாக அதுக்கு அர்ஜென்ட்டா உடனே அங்கே போய் அந்த நன்மையெல்லாம் புசிச்சிடறோன்னு அதெல்லாம் அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது. பரலோகத்து நன்மைகள் நமக்காக காத்திருக்கிறது, அதெல்லாம் கரெக்டு. அதெல்லாம் அங்கே போய் புசிக்க போகிறோம், அங்கே ஏராளம் தாராளம் எல்லாம் இருக்குது, அங்கே வீதியில் நடக்க போகிறோம், அதெல்லாம் உண்மைதான். ஆனால் இங்கே என்ன இருக்குது? 19ஆம் வசனம் அதை பற்றி சொல்லுகிறது, தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். எல்லாம் சொல்லுங்க, தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். தேசத்தின் நன்மைன்னு சொன்னால் தேசத்தில் சிறந்ததை, the best of the land, இருக்கிறதுலே சிறந்ததை. இந்த தேசத்தில் இன்றைக்கி எல்லாம் சிறந்ததாக இருக்கிறது. வர வர நாடு நல்லாயிட்டு இருக்குது, தேசம் நல்லாயிட்டு இருக்கிறது. இது எதுக்கு நல்லாகுது? கடவுளை அறியாதவர்கள், கடவுள்னா என்னென்ன விளங்காதவர்கள், அவங்கெல்லாம் எடுத்து இதெல்லாம் அவங்கவுங்க உபயோகத்துக்காக பயன்படுத்தி அவங்கவுங்க என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்காக தான் கடவுள் இதெல்லாம் ஆக்கிட்டு இருக்காரா, நல்லா ஆக்கிட்டு இருக்கிறாரா? இந்த தேசம் நல்லாகிறது வந்து கடவுள் அறியாத மக்கள் இந்த தேசத்தின் நன்மையெல்லாம் புசிச்சு அவங்க அனுபவித்து அவங்க நோக்கத்தெல்லாம் நிறைவேற்றுறதுக்காகவா இந்த நன்மையெல்லாம் உண்டாக்கிட்டு இருக்கிறார் கடவுள்? நான் சொல்லுகிறேன், கடவுளுடைய பிள்ளைகள் இந்த தேசத்தின் நன்மையெல்லாம் பெற்று அனுபவித்து அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றும்படியாக தான் இதை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப அதை உணர்ந்து பார்க்க வேண்டும். அதுக்காக தான் இதெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அப்ப 18ஆம் வசனம் இன்னைக்குரியதுன்னா 19ஆம் வசனம் இன்னைக்குரியதா? நிறைய பேர் மனம் திருந்திட்டாங்க, மனம் பொருந்தலை. மனம் திருந்தினா வெண்மையாவீர்கள், மனம் திருந்தினா பாவம் அகற்றப்படும், பாவமெல்லாம் நீங்கும், பரிசுத்தமாவீர்கள், பரலோகத்துக்கு தகுதி பெறுவீர்கள், எல்லாம் உண்டு. ஆனால் மனம் பொருந்தினால்தான் இந்த பூமியில நன்மையை புசிப்பீர்கள். நிறைய பேர் இந்த 18ஆம் வசனம் சொல்றதை செஞ்சுட்டாங்க, 19ஆம் வசனத்துக்கு வரவே இல்லை. இன்னும் 18ஆம் வசனத்தை நிறைய கேட்டிருக்கிறேன் நான். அந்த காலத்தில் சுவிசேஷ பிரசங்கள்லாம் நிறைய இதன் அடிப்படையில் பண்ணப்படும். அவங்க சொல்லுவாங்க, உங்கள் பாவங்கள் சிவேரென்றால் இருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும்னு பயங்கரமாக பிரசங்கம் பண்ண நாட்கள்லாம் கேட்டிருக்கிறேன். அற்புதமாக இருந்தது. வாங்க, பாவத்தெல்லாம் கழுவி சுத்தமாக்குறார் ஆண்டவர்னு. நல்லதுதான், உண்மைதான். நிறைய பேர் வந்தாங்க, பாவங்களற கழுவி சுத்தமாக்கப்பட்டார்கள். ஆனால் 19ஆம் வசனத்தை நிறைய பேர் சொன்னதே கிடையாது. தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள்னு அந்த காலத்தில் எனக்கு யாருமே சொன்னதே கிடையாது.
அதனால இன்னைக்கு நான் அதை வலியுறுத்துறேன். தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் எப்பொழுதும் மனம் பொருந்தினால். எல்லாம் சொல்லுங்க, மனம் பொருந்தினால். மனம் திருந்திட்டீங்க, மனம் பொருந்த போறீங்களா இல்லையா? மனம் திருந்தினவர்கள் இப்போ என்ன பண்ணணும்? மனம் பொருந்தணும். மனம் பொருந்துறதுன்னு சொன்னால் நமக்கு இதெல்லாம் கிடையாது, அங்கே தான் நமக்கு மாளிகை இருக்குதாக்கும், இங்கே இதுதானாக்கும், இங்கே இது போதுமாக்கும், இங்கே ஒன்றும் கிடையாதாக்கும் அப்படிங்கிற அந்த மனதை எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு, அந்த எண்ணங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மனதை கொண்டாந்து அவர் சொல்லுகிற அந்த வார்த்தைகளோடு அந்த எண்ணங்களோடு நோக்கங்களோடு பொருத்த வேண்டும். பொருந்தணும், அதோடு ஒத்து போகணும், மனம் இணங்கணும். ஆங்கிலத்தில் எப்படி சொல்லிடுது, if you're willing and obedient, willing ஆகணும், சந்தோஷத்தோடு இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள வேணும். ஆமாம், கர்த்தர் எனக்காக இதெல்லாம் வைத்திருக்கிறார், என்னுடைய பாவங்களற என்னை வெண்மையாக்குவது மட்டுமல்ல, மனம் பொருந்தினால் இந்த தேசத்தின் சிறந்ததை நான் புசிப்பேன்னு சொல்லி இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொண்டு அதை நம்முடைய சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் இல்லையா? அப்ப ஜனங்க என்ன சொல்றாங்க பாருங்க, நாங்கள் வந்து வெறும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்றோம், சாம் செல்லுற மாதிரி இல்லை. நாங்கள் இந்த தெய்வீக சுகம், செழிப்பு இதெல்லாம் வந்து சைடு இஷ்யூஸ். அவங்கெல்லாம் அதெல்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் கொசுறு மாதிரி. அப்படி சொன்னால் தான் வழங்கும் தமிழில். ஆங்கிலத்தில் ரொம்ப ஸ்டைலாக சொல்லிடுறாங்க சைடு இஷ்யூஸ்ன்னு. இந்த சைடு இஷ்யூவை தமிழில் என்ன சொல்கிறது? கொசுறு. இதெல்லாம் மெயின் கிடையாது, நாங்கள் வெறும் மெயினை பிரசங்கம் பண்ணுறோம். ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ரட்சிக்கப்படு, பாவங்களற கழுவப்படு, நீ மோட்சம் போவாய், அதை பிரசங்கம் பண்ணுறோம். நாங்கள்லாம் அப்படியே கரெக்டாக அதில் இருக்கிறோம் நாங்கள். அவர் என்ன பண்ணுறாரு? இந்த கொசுரையே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் கொசுருவா தான் பிரசங்கம். எது கொசுருவாம்? இந்த தெய்வீக சுகம், இந்த செழிப்பு, இதெல்லாம் கொசுறு. நான் சொல்கிறேன், கொசுரே கிடையாதுங்க, எல்லாம் ஒரே பேக்கேஜில் தான் வருது. அதைத்தான் இன்றைக்கு காண்பிக்க விரும்புகிறேன். கொசுரே கிடையாது, எல்லாம் ஒரே பேக்கேஜில் வருகிறது. எடுப்போம் 1 கொரிந்தியர் போல சுகத்தை பற்றி ஒன்று ரெண்டு வார்த்தைகளை சொல்ல போகிறேன் பாருங்க. இதெல்லாம் சுவிசேஷத்தில் வருதுன்றதை எடுத்து காண்பிக்க போகிறேன் இன்னைக்கு. 1 கொரிந்தியர் திருப்புங்க, 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உங்கள் சரீரமானது, சரீரத்தை பற்றி வேதம் என்ன சொல்லுது பாருங்க. நீங்கள் தேவனால பெற்றும், எத்தனை பேர் சொல்றீங்க தேவனால பெற்றிருக்கிறீங்க இந்த சரீரத்தை? கடவுள் கொடுத்துருக்கிறாரா? சரி, எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய சரீரம் நான் தேவனால் பெற்றது. சரி, தேவனால பெற்றும் உங்கள் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவள் அல்ல என்றும் அறியீர்களா? அதாவது உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால பெற்றும் உங்கள் தங்கியும் இருக்கிற பரிசுத்தாவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது. சரீரத்தையும் நீங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றீங்க, உள்ள இருக்கிற ஆவியானவரையும் தேவனிடத்திலிருந்து தான் பெற்றிருக்க. மனுஷன் சரீரத்தை கொடுத்தது யார்? தேவன் தான் கொடுத்திருக்கிறாரு. இந்த சரீரத்தை எதுக்கு கொடுத்திருக்கிறாரு? சரீரம் கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறது. சரீரம் யாருது? கர்த்தருடையது. 13ஆம் வசனத்தை பாருங்க. வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும், ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். சிலர் சொல்றாங்க வயிறு எதுக்கு இருக்கிறது? கொட்டிக்கிறதுக்கு இருக்கு.
சாப்பாடு எதுக்கு இருக்குது? வயிற்றுல கொட்டுறதுக்கு இருக்குது. வயிறு எதுக்கு இருக்குது? சாப்பாட்டை அக்காமடேட் பண்ணுறதுக்கு இருக்குது. இதை தக்க வைத்துக்கிறதுக்கு இருக்குது, இதை பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு இருக்குது. அப்போ வயிறை பார்க்கும்போது சாப்பாடு நினைக்கிறாங்க, சாப்பாடை பார்க்கும்போது வயிறு நினைக்கிறாங்க. சாப்பாடு வயிறுக்கு, வயிறு சாப்பாட்டுக்கு. இதுதான் உங்களுடைய ஃபிலாசபி. இதையும் அதையும் கர்த்தர் அழிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் அதையும் அழிய பண்ணுவார். சரீரமோ வேசித்தனத்துக்கல்ல, கர்த்தருக்கே உரியது. எல்லாம் சொல்லுங்க, சரீரம் கர்த்தருக்குரியது, கர்த்தரும் சரீரத்துக்குரியவர். எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கு பாருங்க. அப்ப சரீரம் வந்து சாப்பாட்டுக்கு இல்லைங்க. சாப்பாடு வந்து தான் கொசுறு. சாப்பாடு வந்து அது நம்ம சாப்பிட்றோம் எதுக்கு? உயிர் வாழ்றதுக்காக சாப்பிட்றோம், இந்த சரீர பலத்துக்காக சாப்பிட்றோம். இந்த சரீரம் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? தேவனுடைய ஆலயமாக இருக்கிறதுக்கு, பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுவதற்கு. இது கர்த்தருக்குரியதா இருக்கும்படியாய் சரீரம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால தான் இந்த சரீரத்தை வச்சு என்ன வேணா பண்றதுன்றது கிடையாது. சரீரம் தானே அப்படின்னு கிடையாது. இது கர்த்தருக்குரியது. இது கர்த்தருக்காக இருக்கிற ஒரு கட்டடம், கர்த்தருடைய ஆலயம் இது. இது கர்த்தருக்குரியது. எல்லாம் சொல்லுவாங்க, சரீரம் கர்த்தருடையது. அப்ப வெறும் சாப்பிட்றதுக்கு இல்லை இந்த சரீரம். சரீரம் என்னது? கர்த்தருடையது. எல்லாரும் சொல்லுவோம், சரீரம் கர்த்தருடையது. பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, சரீரம் கர்த்தருடையது. நிறைய பேருக்கு விளங்கல பாருங்க. எனக்கெல்லாம் அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் விளங்குச்சு. இது சரீரம் கர்த்தருடையது, இது என்னுடையதே கிடையாது, இது கர்த்தருடையது. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தெரியல, சரீரம் கர்த்தருடையதுன்னே தெரியல. 20ஆம் வசனம் சொல்லுகிறது, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. You been bought with a price. ஒரு கிரயம் செலுத்தி உங்களை சொந்தமாக்கிக்கிட்டு இருக்கார், பர்ச்சேஸ் பண்ணிட்டார். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய, நல்லா கவனிங்க, தேவனுக்கு உடையவைகளாகிய, எது தேவனுக்கு உடையது? உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ஆவிதான் கர்த்தருக்குரியது, சரீரம் கர்த்தருக்குரியது. இல்ல இல்ல, தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அப்ப சரீரம் கர்த்தருடையது. அப்ப நான் சொல்லுகிறேன், சரீரத்தின் மேல கர்த்தர் இன்ட்ரெஸ்ட் உள்ளவராக இருக்கிறார். ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணிட்டாருங்க. இந்த கடைசி எதிரி ஆகிய சத்ருவாகிய இந்த மரணத்தை தான் பின்னால ஒழிக்கிறேன்னு இருக்கிறார். அது இப்போ இருக்குது தற்சமயம், அது ஒரு காரணத்துக்காக இருக்குது. அதெல்லாம் இப்போ விளக்க நேரம் இல்லை. இந்த கடைசி எதிராக மரணம் மட்டும் இருக்குது, அதை கடைசியில் ஒழிக்கிறேன்றார். அது மட்டும்தான் இன்னும் ஒழியல. ஆனால் இந்த சரீரத்துக்குரிய சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் எல்லாத்துக்கும் தர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். ஏன்னா இந்த சரீரம் அவருடையது, அவர் உபயோகப்படுத்த விரும்புகிறார். இந்த சரீரத்தில் நான் நல்லா இருந்தால் தான் இங்கே வந்து நின்று பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க முடியும், நான் போக முடியும், வாழ முடியும், இருக்க முடியும், ஜனங்களுக்கு சொல்ல முடியும், இல்லையா? படுத்து கிடந்தா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சரீரம் கர்த்தருடையது, தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. அவர் வந்து இந்த சரீரத்தில் இருந்து கொண்டு அவர் இந்த சரீரத்தின் மூலமாய் பிரயாணம் பண்ணி அங்கங்கே போய் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த கைகள் கால்கள்லாம் அவருடைய கிரியை செய்யும்படியாக, அவர் சொல்கிற இடத்துக்கு போகும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் சரீரத்துக்கு சுகம், பலன், ஆரோக்கியத்தை எல்லாம் இன்றைக்கு அவர் தருகிறார், இல்லையா?
ஒரு நாள் சாகதான் செய்கிறோம், பின்னாடி சாவுங்கிறது இருக்கிறது. இப்போ அதை ஒன்றும் பண்ணல, அவர் சொல்கிற கடைசியில் அதை நான் பார்த்துக்கிறேன்றாரு. ஆனால் சரீரத்துக்கு வேண்டிய சுகம், ஆரோக்கியம், பலன் எல்லாம் இன்னைக்கு அவர் தருகிறார். தராரா இல்லையா? அப்போ பாருங்க, அநேக கிறிஸ்தவர்களுக்கு இது விளங்குறது இல்லை. அப்போ பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்புவோம், 20ஆம் வசனம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். இந்த சரீரத்தை இப்போ என்ன சொல்றாங்க? அற்பமான சரீரம்ன்றாங்க. ஏன்னு சொன்னா, இந்த பாவம் வந்ததுலேருந்து இந்த சரீரம் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்திருக்குது. அற்பமான சரீரமாக எண்ணப்படுகிறது. ஏன்னா இது சாகக்கூடிய சரீரம், சாவுக்கு ஏதுவான சரீரம் என்று ரோமர் 8:11 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் இது அற்பமான சரீரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? அற்பமான சரீரம்ன்றதுனால இது அற்பம்னு சொல்லி தூக்கி எரிஞ்சிடக்கூடாது. அது ஒரு காரணத்துக்காக அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. சாவுக்கு ஏதுவான சரீரமாக இப்போ மாறிவிட்டது. அது இருக்க வேண்டிய நிலையில் இன்றைக்கு இல்லை. இருந்தாலும் கர்த்தர் இது ஆலயமாக உபயோகப்படுத்த விரும்புகிறார். இதன் மூலமாக செல்ல விரும்புகிறார். இதன் மூலமாக கிரியை செய்ய விரும்புகிறார். இதனால தான் கல்வாரி சிலுவையில் நம்முடைய நோய்களையும் அவர் சுமந்து தீர்த்து, அந்த நோய் சாபங்களை சுமந்து தீர்த்து, அந்த நோயிலிருந்து நம்ம விடுதலையாக்கி நாம் நன்றாய் வாழ்ந்து சுகதேகியாய் இருந்து ஆரோக்கியத்தோடு இருந்து அவருக்காக இந்த சரீரத்தை நம்முடைய வாழ்நாள் முழுக்க பயன்படுத்தும்படியாக அவர் விரும்புகிறார். ஆனால் இந்த சரீரத்துக்கு இன்னொரு நோக்கத்தை வச்சிருக்கார். அது என்ன? இந்த அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக அவர் மறுரூபமாக்க போகிறார். அவர் உயிர்த்தெழுந்த போது அவருடைய சரீரம் எப்படி ஆச்சோ அதுபோல இந்த சரீரத்தையும் மாற்றப் போகிறார். அது ஒரு நாள் நடக்க போகிறது. கல்லறையில் இருக்கிறவர்களெல்லாம் ஒரு நாள் உயிரோடு எழும்ப போகிறார்களாம். அவருடைய சரீரமெல்லாம் மாற்றப்படும். உயிரோடு இருக்கிறவர்களாம் அவருடைய சரீரமும் மாற்றப்படும் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. கல்லறையில் சரீரத்தை வைக்கும் போதெல்லாம் நான் சொல்லுவது உண்டு, இதை வச்சுட்டு இதோட போச்சு, மண்ணோட மண்ணாக போயிடுச்சுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதுதான் பெரிய கவலை. அங்கே வந்து நின்னோன்னு அழுகையே பெருசாகிடும். ஏன்னா ஏதோ போச்சு மண்ணோட கிடையாது. நான் சொல்கிறது கர்த்தர் இதை மறக்க போகிறதில்ல. இது வந்து கர்த்தருக்கு சொந்தமான சரீரம். இங்கே நம்ம விட்டுட்டு போகிறோம், கொஞ்ச நாளைக்கு தான் விட்டுட்டு போகிறோம். அவர் வரும் அளவும், அவர் வரும்போது ஞாபகமாக இதை கிளைம் பண்ணுவார். ஏன்னா இதுக்கு ப்ரைஸ் கொடுத்து, இது ஒரு விலையை கொடுத்து இது வாங்கியிருக்கிறாரு. இதை கிளைம் பண்ணுறதுக்காக வர்றாரு. இந்த சரீரத்தை, மண்ணோடு மண்ணாய் போகிற சரீரத்தை திரும்ப அவர் கிளைம் பண்ணுவார். ஏன்னா இது அவர் விலை கொடுத்து வாங்கின சரீரம், அவருக்கு சொந்தமான சரீரம். நிறைய பேர் நினைக்கிறாங்க வேற சரீரம். கிடையாது, இதே சரீரம், ஆனால் வேற ஆற்றல்களுடைய சரீரமாக இருக்கும். இயேசு உயிரோடு எழுந்தபோது எந்த சரீரம்? அதே சரீரம் தான். அவரை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டாங்க இவர் தான். காயத்தெல்லாம் காமிக்கிறார், காயமெல்லாம் கூட இருக்குது. அப்போ அதே சரீரம் தான் இல்லையா? அதே சரீரம் தான். ஆனால் சாகாத சரீரம், அழியாத சரீரம், எல்லைக்குட்படாத சரீரமாக, மகிமையின் சரீரமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப கல்லறையில் வச்சுட்டு வந்த உடனே மண்ணோட மண்ணா போச்சு, இதோட போச்சு, அவ்வளோதான், மறைஞ்சிட்டாருன்னு கிடையாது. அதிலிருந்து திரும்ப எழுப்புகிறார், திரும்ப கிளைம் பண்ணுகிறார். இதெல்லாம் ஏன்னா சரீரத்தை அவர் பெருசாக நினைக்கிறார். அப்போ சரீரத்தை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அதனால தான் சரீரத்துக்கு இன்றைக்கு சுகத்தை தருகிறார். அன்றைக்கு வந்து அந்த சரீரத்தை மகிமையுள்ள சரீரமாக மாற்றுகிறார். எரிச்சாலும் எரியாது, தண்ணியில் முழுக்கினாலும் முழுக்கடிக்க முடியாது, சாகடிக்க முயற்சி செய்தாலும் சாகடிக்க முடியாது. சாவாமை உள்ள சரீரமாக இந்த அழிவு அழியாமையை தரித்துக் கொள்ளும், சாவு சாவாமையை தரித்து கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு நாள் வருகிறது, அப்படி மாற்றப்பட போகிறது. ஆனால் அதனுடைய முன் ருசி, down payment, earnest, first fruits, இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்குது ஆங்கிலத்தில். இதனுடைய முன் ருசி, இதனுடைய டவுன் பேமெண்ட் எல்லாருக்கும் வழங்கும். தமிழ் தெரிஞ்ச ஆளுங்களுக்கெல்லாம் இந்த டவுன் பேமெண்ட் மட்டும் வழங்கும். நான் நிறைய இடத்துல டவுன் பேமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. சில இங்கிலீஷ் எல்லாம் விளங்கும் பாருங்க டக்குன்னு. டவுன் பேமெண்ட் கொடுத்து வச்சிருக்கிறாரு. இந்த டவுன் பேமெண்ட் என்ன? அதுதான் நமக்கு தெய்வீக சுகம். ஃபுல் பேமெண்ட் தான் அந்த மகிமையுள்ள சரீரம். டவுன் பேமெண்ட் சரீர சுகம் இல்லையா? அப்ப டவுன் பேமெண்ட் வரைக்குமாவது நம்ம சொந்தம் கொண்டாடணும். ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அதுக்கு சொந்தம் கொண்டாடுறீங்க இல்லையா? நான் வெறும் அட்வான்ஸ் தான் பண்ணியிருக்கேன்னு சொல்றேன். நான் அட்வான்ஸ் பண்ணி இன்னும் அந்த அட்வான்ஸ் பண்ண வரைக்கும் அது நம்முடைய சொந்தமாக தான் நினைக்கிறோம். அப்போ டவுன் பேமெண்ட் தான் இந்த சுகம், தெய்வீக சுகம். ஃபுல் பேமெண்ட் தான் அந்த மகிமையின் சரீரம் இல்லைங்களா? அங்கே அது முழுமையாக நிறைவாக எல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. சாவாமலே அப்படி நம்ம மாறி விடுகிறோம். அதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே நமக்கு சரீர சுகமும் பலனும் ஆரோக்கியம் நமக்கு உண்டு. அதுக்கு கல்வாரி சிலுவையின் மூலமாக எல்லா ஏற்பாடும் நடந்திருக்கிறது. அதை பிரதிபலிக்கும் விதத்தில் தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தபோது வியாதியஸ்தரை சொஸ்தமாக்கினார். இல்லைன்னா ஏன் சுகமாக்குறார்? ஏன்னா வியாதியாக இருப்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. சுகமாக இருக்க விரும்புகிறார் கர்த்தர். சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற சரீரங்கள்லாம் கர்த்தருடைய ஆலயமாக இருக்கணும், கர்த்தரை சுமந்து செல்கிற ஆலயமாக இருக்கணும்னு அதை விரும்புகிறார் என்பதை வெளிப்படுத்தும்படியாக தான் இந்த உலகத்தில் இருக்கும்போது சரீர சுகத்தை அவர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பழைய உடன்படிக்கை, அதை விட சிறந்த உடன்படிக்கைன்னு புதிய உடன்படிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பழைய உடன்படிக்கையின் கீழேயே அவ்வளவு சரீர சுகம், பழைய உடன்படிக்கையின் கீழேயே எத்தனை தடவை சுகம் பெற்றார்கள் மக்கள். அப்போ புதிய உடன்படிக்கையில் சுகத்தை எடுத்துட்டாரா வேணான்னு சொல்லிட்டு சிலர் சொல்கிறாங்க, கடைசி அப்போஸ்தலரோட சுகம் பெறதெல்லாம் நின்று போச்சு, இப்போ அதெல்லாம் தெய்வீக சுகம்லாம் கிடையாது. கிடையாது, இன்றைக்கும் அது இருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருந்தது, இயேசுவின் காலத்தில் இருந்தது, இன்னும் அதிகமாக இருந்ததுன்னு சொல்லலாம். இயேசு போகும்போது சொன்னார், நீங்கள் என் நாமத்தினாலே வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் இதை கண்டினியூ பண்ணுங்கன்ட்டு போயிட்டாரு. அப்போஸ்தலருடைய காலத்தில் தொடர்ந்தது, அப்படியே தொடர்ந்து அது எப்போதுமே சபையில் இருந்து கொண்டு இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதனுடைய முழுமை நம்முடைய மகிமையின் சரீரத்திலே வெளிப்படும் அன்றைக்கு, இல்லையா?